It's Saturday morning. அரிசி ட்ரம்மில் அரிசி தீந்துட்டுங்க. அதை கொட்டணுன்னு எடுத்து வச்சுருக்கேன். இது அரிசி வந்தது மூட்டையோடு இருக்குது. பீட்ரூட் தொட்டுக்க மோருங்க. இது பழையது. அடைக்கி ஊற வச்சேன். அதெல்லாம் எடுத்தது அப்படியே இருக்குது. ஊற வச்சுட்டேன். ஆனால் பால் காய்ச்சி வச்சுருக்கேங்க. இது முட்டை அவிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இது நேத்தி வச்ச சாம்பார் தாங்க. இதுதான் இன்றைக்கி எங்களுக்கு. எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு ஏற்கனவே கொடுத்துட்டேன். பேலன்ஸ் எங்களுக்கு இருக்குது. அதை ஒரு சின்ன கிண்ணத்தில் மாற்றி வைக்கணும். ஆம்லேட் தாங்க தொட்டுக்க கொடுத்தேன். இது எங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். சாம்பாருக்கு சைடிஷாக ஆம்லேட் தொட்டுட்டு சாப்பிட்டோம்னா நல்லா இருக்குங்க. உங்களுக்கு எத்தனை பேருக்கு இது பிடிக்கும்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அரிசி உளுந்து ஊற வச்சுருக்கேன். இட்லிக்கு அடைக்கி ஊற வச்சுருக்கேங்க. இப்படி தான் டேபிள் டாப் கிடக்கு அலங்கோலமாக. இது சாதங்க, வீட்டரிசி சாப்பாடு தான். நான் முன்னாடியே வீடியோவிலலாம் சொல்லியிருப்பேன். அவ்வளோ அருமையாக இருக்குங்க. பாலிஷ் பண்ணாத அரிசி. பாதாம் ஊற வச்சுருக்கேன் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட. ஆனால் இது வரைக்கும் நான் ஒன்றுமே செய்யலை. சிங்கில் எல்லாத்தையும் பொறுக்கி போட்டாச்சுங்க. அப்படி இருந்த டேபிள் டாப்பை ஓரளவுக்கு ஓரம் பண்ணி வச்சுருக்கேன், க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். என்னோடய டேபிள் டாப் பாஸ் ஷேப்புங்க. அதனால் இந்த பக்கம் எல்லாம் சுத்தம் பண்ணி தொடச்சி எடுத்து வச்சுட்டேன். எல் ஷேப்பில் எல்லாத்தையும் முடித்து வச்சுட்டேன். இன்னும் ஒரு பக்கம் மட்டும் இருக்குது. எப்படி அலங்கோலமாக பார்த்தீங்களோ அந்த டேபிள் டாப் தான் இப்போ இந்த அளவு க்ளீன் பண்ணியிருக்கேன். இன்னும் இந்த சைடு மட்டும் க்ளீன் பண்ணிங்க. பாத்திரத்தெல்லாம் கழுவி எடுத்து வச்சிட்டோம்னா முடிஞ்சிருச்சு. இதை அடைக்கி ஊற வச்சுருக்கேன். சாரி, அடைக்கி அரைச்சி வச்சதுங்க. சொரக்காய் அடை தான். எவ்வளோ சூப்பராக அடை வருது பாருங்கள். சொரக்காயெல்லாம் அடை சுட்டு சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சொரக்காய் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. தொப்பையெல்லாம் கரைச்சிடுங்க. உடம்புல இருக்க கெட்ட தண்ணியெல்லாம் வடிகட்டிடும். அடையை இந்த மாதிரி வாத்து சாப்பிட்டு பாருங்கள். இப்படி தான் திக்காக தான் இருக்கும் மாவு. சில பேர் தண்ணியாக தோசை மாவு மாதிரி கரைச்சி ஊற்றுவாங்க. இல்லை, நாங்கள் இப்படி தான் செய்வோம். சிம்மிலேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்து சாப்பிட்டோம்னா அப்படியே மொர மொரன்னு சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு எத்தனை பேருக்கு சொரக்காய் அடை சுட தெரியும், பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டு காலை டிஃபன் சொரக்காய் அடை, சைடிஷ் தேங்காய் சட்னிங்க. சர்க்கரை தொட்டுட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இவ்வளோ தாங்க காலை டிஃபனு, சொரக்காய் அடை, தேங்காய் சட்னி. மதியம் முத நாள் வச்ச சாம்பார், ஆம்லெட். சாப்பாடு வேலை முடிஞ்சிருச்சு. இதை சிம்லேயே வச்சு நல்லா சுட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் போய் டப்பு டப்புன்னு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.